ஓம் ஸ்ரீ ம்ரீகுருபியோ நமகா அரிஹி ஓம் ஜெய் புவனேஸ்வரி அனைத்து டிவோட்டி நேஷன் நேர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள் செவ்வாய் பயிற்சி பலன்கள் செவ்வாய் பயிற்சி எதுக்காக சொல்கிறோம் பயிற்சினால் என்ன மாற்றங்கள் பாதிப்புகள் வரும் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம் உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா சங்கடமான நிகழ்வுகள் அடிதடி சண்டை வழக்கு எதிரிகள் தொல்லை கொலை கொள்ளை இதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் இந்த செவ்வாய் வந்து சாதகமற்ற சூழ்நிலையில் இருக்கிறது தான் அதே மாதிரி ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் காராகிரக வாசம்னு சொல்லக்கூடிய அரஸ்ட் ஜெயில் வாசம் அதை நிர்ணயிக்கிறதும் இந்த செவ்வாய் தான் இந்த செவ்வாய் சில இடங்கள்ல இருந்தால் விசேஷ பலன்களை ஏற்படுத்துவார் பல இடங்கள்ல இருந்தால் கெடுபலன்களை ஏற்படுத்துவார் ஸோ அதனால் அந்த இடங்கள் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சிடுது அப்படின்னா நம்ம வாழ்க்கையை வந்து ஈஸியாக மேனுவர் பண்ணி போயிடலாம் மேனுவர்னால் கார் எப்படி ஓட்டுறமோ ஒரு குறுகிய பாதையில் காரை ஓட்டணும் அப்படின்னா கொஞ்சம் கிராஜுவலாக திருப்பி மெதுவாக திருப்பி ஓட்டிட்டோன்னா பிரச்சனை இல்லை சடார் சடார்னு திருப்பினோன்னா அது போய் முட்டிகிட்டு நிற்போம் பிரச்சனைகள் வரும் அதுக்கும் இந்த செவ்வாய் தான் காரணம் ரோட்டில் போகிறீங்க யார்கிட்டயாவது யாராவது யாராவது ஒருத்தரை பார்த்தோன்னே கோபம் வரும் அவர் பார்த்து ஏதாவது போக நீங்கள் அவர்கிட்ட சண்டை போட போக அடிதடி சண்டை போலீஸ் கேஸ் இதெல்லாம் நடக்குதுன்னா அதுக்கும் இந்த செவ்வாய் தான் காரணம் ஏன் இப்போ ரீசெண்டாக நம்ம வந்து பாரத தேசத்துக்கும் ஒரு எதிரி நாட்டுக்கும் வந்து சண்டை வந்தது ஒரு இருபத்தாறு பேரை வந்து சாகடித்ததுனால வந்த வரக்கூடிய குழப்பம் இதில் செவ்வாய் நீச்சஸ்தானத்தில் இருந்தாரே அப்படின்னு கேட்கலாம் நீச்சஸ்தானத்தில் இருந்தாலும் அந்த சில நாட்கள் பாட்டிங்கன்னா நீச்ச பங்கமாக இருப்பார் அதனால் சில எதிரிகள் சார்ந்த விஷயங்களில் நாம் அதாவது பாரத தேசம் வந்து திருப்பி அடிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இந்த செவ்வாய் ஏற்படுத்தினார் இந்த செவ்வாய் நீச்சஸ்தானத்திலேருந்து வெளியில் வந்து கடகராசி நீச்சஸ்தானம் சிம்ம ராசிக்கு வராரு ஜூலை மாதம் வரைக்கும் அங்கே தான் இருக்க போறாரு ஜூன் ஆறு முதல் ஜூலை இருபத்தெட்டு வரைக்கும் சிம்ம ராசியில் இருப்பார் ஜூலை இருபத்தெட்டாம் தேதி இன்னைக்கு அவர் கண்ணீராசிக்கு பயிற்சி ஆகும்பொழுது சனியின் நேர் பார்வையில் வர்றார் பொதுவாக சனி ச செவ்வாய் சம்பந்தப்பட்டாலே உலக அளவில் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால நம்ம இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் இல்லை இதை விட ஒர்சனான சுச்சுவேஷன் ஜூலை மாதம் இருபத்தெட்டாம் தேதிக்கு மேலே ஆகஸ்ட் மாதம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நாம கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் ஏன்னா நமக்கு எதிரிகள் நம்ம பாரத தேசத்துக்கு தலைமை பதவியில் இருக்கிறது வந்து திரு நரேந்திர மோடி அவருடைய ராசி வந்து விரச்சிகராசி அந்த ராசிக்கு ஆறாம் இடத்து அதிபதியான செவ்வாய் நீச்சஸ்தானத்தை விட்டு வெளியில் வந்திருக்கிறதுனால இவருடைய தலைமையில் உலக அளவில் பதவியை நிலைநிறுத்தக்கூடிய செல்வாக்கை நிலைநிறுத்தக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும் ஏன்னா அந்த விருச்சிக ராசிக்கு பத்தாம் இடத்திற்கு செவ்வாய் வராது அதனால பல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அது நமக்கு நன்மையை பயத்தாலும் சில தேவையற்ற செலவுகளையும் ஏற்படுத்தும் அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் இந்த காலகட்டத்தில் சில ராசிகள் தங்களுடைய வண்டி வாகன வகையில் வீட்டில் அருவாமனை நடக்கும்போதோ இல்லை கத்தியை வச்சு காய்கறி நறுக்கும் போது கூட ஜாகிரதையாக இருக்கணும் ரத்த காயம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு என்ன சார் எல்லாமே ரத்தம் இறப்பு எல்லாமே இப்படி நெகட்டிவாக அரைச்சொல்லாக சொல்கிறீங்களே அப்படின்னா செவ்வாய் வந்து நீதி நிலைநாட்டுறதுக்கு உண்டான ஒரு க கிரகம் சனி வந்து நீதியை சொல்லக்கூடிய கிரகம் அதை நிலைநாட்டும் கிரகம் யாருன்னு கேட்டால் அந்த செவ்வாய் அதனால தான் செவ்வாயுடைய உச்சஸ்தானம் மகர ராசியில் சனியோட வீட்டில் கொடுத்துருக்காங்க ஸோ இந்த செவ்வாய் பயிற்சி எப்படிப்பட்ட மாற்றங்களை கொடுக்கும் அதன் மூலமாக ஒவ்வொரு தனிப்பட்ட ராசிக்கும் என்ன மாற்றங்களை கொடுக்குன்னு பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி செவ்வாய் உங்கள் ராசிலேருந்து எந்த இடத்துல இருந்தால் நல்லது கொடுக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா மற்ற இடங்கள்லாம் சுமார் பலன்தான் நல்லது பலன்கள் கொடுக்கக்கூடிய இடங்கள்னால் உங்கள் ராசிலேருந்து மூன்றாம் இடம் உங்கள் ராசிலேருந்து ஆறாம் இடம் உங்கள் ராசிலேருந்து பத்தாம் இடம் உங்கள் ராசிலேருந்து பதினொன்றாம் இடங்களில் கோச்சார ரீதியாக செவ்வாய் வரும்பொழுது உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படும் ஆனால் பத்தாம் இடத்துக்கு வரும்பொழுது நிலம் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருந்திருந்தாலும் அவருடைய பார்வை பலம் உங்கள் ராசிக்கு கிடைக்கிறதுனால கொஞ்சம் பதட்டப்படுவீங்க டென்ஷன் ஆவீங்க அது மட்டும்தான் ஒரு சின்ன சங்கடம் மற்றபடி கெடுபலன்கள் இருக்காது மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்கள் செவ்வாய் உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய இடங்களாக இருக்கும் ஆனால் அதே சமயம் இந்த நாலு இடத்தை தவிர உங்கள் ராசிக்கு ஒன்று இரண்டு நான்கு ஐந்து ஏழு எட்டு ஒன்பது பன்னெண்டு இந்த இடங்களில் செவ்வாய் வந்தார்னா செலவுகள் ஏற்படுறதுக்கும் எதிரிகள் தொல்லை அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு உங்களுக்கு நட்பு ரீதியாக எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும் இதெல்லாம் பொதுவான விஷயம் இது உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்க போகிறாரு செவ்வாய் பகவான் அதாவது வரக்கூடிய செவ்வாய் பயிற்சி ஜூன் ஆறாம் தேதியிலேருந்து ஜூலை இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய வகையில் உங்கள் ராசிக்கு என்ன பலாபலங்களை கொடுக்க போறாரு அப்படிங்கிறத இப்போ பார்க்க போறோம் இதில் நல்ல மாற்றங்களும் இருக்கும் சில தேவையற்ற விமர்சனங்கள் அல்லது சர்ச்சைகளும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் பொறுமையாக செயல்படுறது நல்லது ஏன்னா இமோஷனல் இம்பேலன்ஸ் கொடுக்கக்கூடிய கிரகம் இந்த செவ்வாய் இமோஷனல் இம்பேலன்ஸ்னா உணர்ச்சி வசப்பட்டு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு இந்த கொலை கொள்ளை இதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணமே இந்த செவ்வாய் தான் அதனால் நாம் ஒழுங்காக இருந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம் உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்கள் எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்க போகிறோம் வாருங்கள் மகர ராசி நண்பர்களுக்கான செவ்வாய் பயிற்சி பலன்கள் ஜூன் ஆறு முதல் ஜூலை இருபத்தெட்டு வரை இந்த காலகட்டத்தில் ஏழாம் இடத்துல செவ்வாய் நீச்சமாக இருந்தார் உங்கள் கௌரவத்தை விட்டு கொடுத்து செயல்பட்டுருப்பீங்க உறவுகளிடம் நண்பர்களிடம் இப்படி எல்லார்ட்டையும் உங்கள் கௌரவத்தை விட்டு கொடுத்து சுயமரியாதையை விட்டு தான் செயல்பட்டிருப்பீங்க இப்போ எட்டாம் இடத்துக்கு போகிறாரே என்ன அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு விதத்தில் நற்பணனை கொடுத்தாலும் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் சில தேவையற்ற விமர்சனங்களுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது கத்தி பேச வேண்டியது இருக்கும் எதுக்கு எடுத்தாலும் கத்தணும் சண்டை போட்டால் தான் முடியும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் குறிப்பாக உங்கள் எதிரிகளை துவம்சம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும் நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்களா பணத்தை கொடுத்துருப்பீங்க பணமே கொடுக்கலன்னு சத்தியம் பண்ணுவான் இல்லை பணம் கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்கள் கடன் வாங்கிய நேரத்தில் எவனாவது ஒருத்தவங்ககிட்ட வம்பு பண்ணியிருப்பான் தேவையில்லாமல் அவமானப்படுத்தியிருப்பான் சில வரம்பு மீறிய செயல்பாடுகளில் ஈடுபட்டிருப்பான் அந்த மாதிரி நபர்களை தண்டிக்கும் சூழ்நிலை ஏற்படும் ஒரு பாசிட்டிவ் இருந்ததுன்னா ஒரு நெகட்டிவ் இருக்குங்க அதை பற்றி கவலைப்படாதீங்க உங்களை பொறுத்த பொறுத்த வரைக்கும் நான்காம் அதிபதியான செவ்வாய் ஏழாம் இடத்துல சுகஸ்தானாதிபதி நீச்சமாக இருந்ததுனால வீடுமனை சார்ந்த வழக்குகளில் தோல்விகளை சந்திச்சிருப்பீங்க அல்லது எழுபரி நிலைமை அதாவது லூ லூஸ் ஆகிற ஸ்டூவ்ஸில் இருந்திருப்பீங்க இப்போது செவ்வாய் எட்டாம் இடத்துக்கு போயிட்டு இரண்டாம் இடத்தை பார்ப்பதன் மூலமாக உங்களுக்கு குடும்பத்தில் அந்த இழப்பை பற்றிய பேச்சுவார்த்தைகள் சங்கடத்தை ஏற்படுத்தினாலும் எதிரிகளை பற்றிய உண்மைத்தன்மையை அறிந்து அவர்களை கையாளும் முறையை கற்றுக்கொள்ளும் சூழ்நிலை ஏற்படும் உங்களுடைய லாபஸ்தானத்தை தன்னுடைய சொந்த வீட்டை செவ்வாய் பார்க்குறார் அதனால் எப்படியாவது கஷ்டப்பட்டாவது உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணீங்க மூத்த சகோதரர்களுடன் கருத்து மோதல் பகைமை உணர்வு அதிகரிக்கும் மாதமாக இருக்கும் ஜூன் ஆறுலேருந்து ஜூலை இருபத்தெட்டு வரைக்கும் மூத்த சகோதர சகோதரிகளுடன் கருத்து மோதல் ஏற்படும் உங்கள் மாமா வந்து சும்மா இருக்க மாட்டார் ஏதாவது ஒரு போக உங்கள் அக்கா வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ண போக அக்கா இத்தனை நாளாக எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தால் இப்போ மாமாவுக்கு சப்போர்ட் போயிட்டார் எனக்கும் அக்காவுக்கு இனிமேல் தேவையே இல்லை அப்படின்னு சண்டை போட்டு வருவீங்க அந்த அளவுக்கு உங்களுக்குள்ள உறவுகள் பகைமை உணர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது இதில் வந்து பார்த்திங்கன்னா சனி உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கார் குரு உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார் இது உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும் தொழில் வெற்றியை தரும் முதலீடுகளுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தினாலும் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்து உங்கள் ராசிக்கு பத்து பன்னெண்டு இரண்டு ஆகிய இடங்களை பார்க்கறதுனால முதலீடுகள் மூலமாக வருமானத்தை குரு ஏற்படுத்துவார் அந்த வருமானத்தில் கொஞ்சம் அதிகார வார்த்தைகளை பயன்படுத்தி அந்த பணத்தை பொடுங்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க அதாவது என் பணம்டா இது நான் வேலை பண்ணதுக்கு உண்டான பணம் நீங்கள் யூ ஹாவ் டு இட் ஃப்ரம் த ட்ரீ அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும் நீங்கள் வலியே சென்று பணத்தை எடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும் அதே சமயம் இதனால் உங்களுக்கு எதிரிகள் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அதனால் பெரிய பாதிப்புகள் ஏற்படாது அதாவது உங்களுக்கு மற்ற ராசிகளை காட்டிலும் உங்களுக்கு சங்கடங்கள் குறைவாக இருந்தாலும் இந்த மிதுனம் துலாம் விருச்சிகம் ராசியை காட்டிலும் உங்களுக்கு சுமாரான பலன்தான் அதாவது நீங்கள் வந்து அப்பர் மிடில் கிளாஸும் இல்லை லோயர் கிளாஸும் இல்லை நீங்கள் மிடில் கிளாஸ் அதனால் நீங்கள் கொஞ்சம் முன்ன தான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனோம் அதனால் நீங்கள் பொறுமையாக செயல்படுறது நல்லது எதிரிகள்கிட்ட மோதும் பொழுது உங்கள் பெரிய மனிதர்களின் தொடர்பை வைத்துக்கொள்வது நல்லது அப்படி இல்லைன்னா உங்கள் கௌரவம் பாதிக்கப்படும் இதுதான் இந்த செவ்வாய் பயிற்சினால் வரக்கூடிய சாதக பாதக பலன்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து இது மேலும் நன்மைகளை தரக்கூடிய வகையில் இருக்கும் அல்லது தாழ்மையை தரக்கூடிய வகையில் இருக்கும் அதை மட்டும் உங்கள் ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கிறது நல்லது இந்த செவ்வாய் பயிற்சி பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்குங்கிறது என்னுடைய நம்பிக்கை சில அசாதாரண சூழ்நிலை ஏற்பட்டாலும் அதுவும் உங்களுக்கு ஒரு அனுபவத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் இது வந்து பொதுவான பலன் தான் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் எப்படி இருக்குது ஏன்னா இந்த ராசிக்கு சொல்கிறது வந்து பொதுவான பலன் உங்கள் லக்னத்துக்கு உங்கள் லக்னாதிபதி எப்படி இருக்காரோ அதுக்கும் இந்த செவ்வாய்க்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறதெல்லாம் கேல்குலேட் பண்ணி சொல்லணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு உங்களுடைய தனிப்பட்ட பிறந்த விவரங்களை தொலைபேசி மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்ளலாம் அதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு கீழே வந்து ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கேன் ஒன்று டைரக்ட் நம்பர் ஒன்று வாட்ஸ்அப் நம்பர் நான் சென்னையில் இருக்கேன் வெளியூரில் இருக்கிறவங்கள்லாம் வாட்ஸ்அப் நம்பரில் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க டைரக்ட் நம்பர் மூலமாக தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வரலாம் இதன் மூலமாக இந்த செவ்வாய் பயிற்சி உங்களுக்கு ஒரு புதிய அனுபவத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பது திண்ணமாகும் அதனால் வரக்கூடிய சங்கடங்கள் உங்களுக்கு எந்த விதத்திலும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது என்பது தான் என்னுடைய தனிப்பட்ட விருப்பமாக இருக்குது அதையே பிரார்த்தனையாக சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன் நன்றி வணக்கம்